Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம சிஏடப் அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கோ. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் உங்கள் strong performer, high financial strength இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது, டெக்னிக்கலாக மாடரேட்லி புல்லிஷில் மொமெண்டம் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு சொல்லி டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக நம்ம பார்த்தோம்னா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ரிட்டர்னும் வந்து நல்லா எடுக்கிறாங்க, டெப்ட்டும் வந்து வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் இருபது அனாலிசிஸ்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதிமூணு பேர் வந்து பை சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எட்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்க வந்து நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்றுங்கிற லெவலில் இருக்கு. எம்எஃப்ஓ பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஎஸ் பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். இப்போ இந்த குவார்ட்டருக்கான இந்த ரிசல்ட் வந்ததோட ரேஞ்ச் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு அப்படிங்கிற லெவலுக்கு இது வந்து ரேஞ்ச் இருக்குது. இந்த ரேஞ்சில் எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இப்போ இது வந்து இப்போ இதை கடந்து போக ஆரம்பிச்சிட்டா, இது கடந்து போக ஆரம்பிச்சிட்டதுனால நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம்னாக்க இதோட மேக்ஸிமம் மூணாயிரத்தி முந்நூறு வரைக்கும் நமக்கு இருக்குது. அதுக்கான பா பாத் எப்படி வருதுங்கிறத பார்க்கணும். அதுக்கு நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டரோட இபிஎஸோட டிடிஎம் இபிஎஸ்ஸை வந்து நம்ம இதில் என்ட்ரி போட போகிறோம். அப்படி போடும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிற புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல குமுலேட்டிவ் நம்ம சேர்த்து எடுக்கிறோம். மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற லெவல் மேக்ஸிமமாக வச்சுக்கிறோம். ஆனுவலைஸ்டாக நம்ம வந்து இவங்க கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு வந்து இந்த குவார்ட்டருக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஒரு ரேஞ்ச் இருக்குது. அதுக்கப்புறம் இவன் வந்து இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழை பீட் பண்ணி போனான் அப்படின்னு சொன்னாக்க மூணாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணுக்கான ஒரு ரேஞ்ச் இருக்குது. நான் மூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சார்ட்டில் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சார்ட்டில் போயிட்டு நம்ம அதை பார்ப்போம்.
இப்போ நம்ம இங்கே பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு லோ எடுத்து தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்படியே வந்து அவன் வந்து ரெண்டாயிரத்தி முன் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்குமான இந்த லெவலை டச் பண்ணிவிட்டு எகைன் திருப்பி இவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்குறானா இல்லாட்டி இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே சுற்றுறானான்னு நம்ம பார்க்கணும். ஆனால் அடுத்த செகண்ட் குவார்ட்டருக்கான ரிசல்ட் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரியான டிடிஎம் இருக்கிறதுனால மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எடுத்துக்குவோம். அப்படி மேலே போகிறதா இருந்ததுன்னா மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து மூணாயிரத்தி முந்நூற்றி ஒன்றுக்காகவும் செகண்ட் லெவல் இருக்குது. அதுக்கு அடுத்தது தேர்ட் லெவல்னா மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒவ்வொரு லெவல்லையும் நம்ம மிட் பாயிண்ட்டை கால்குலேட் பண்ணணும். சப்போஸ் இவன் வந்து கீழே இறங்கணும்னு நினச்சான் அப்படின்னு சொன்னாக்க, கீழே இறக்கணும்னு நினச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதுங்கிற இந்த ரேஞ்சு பவுண்ட் இருக்குது. இந்த ரேஞ்சு பவுண்டை கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு அது மிட் பாயிண்ட்டு அங்கேயா சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைனாக்கா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து மேலே ஏறுச்சுனாக்கா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுங்கிறது first level resistance level. Second level of resistance லெவலுங்கிறது மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு டு மூணாயிரத்தி முந்நூற்றி ஒன்று வரைக்குமாக இருக்குது. தேர்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸுங்கிறது மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்குவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.